அஇஅதிமுக விஜய் கூட்டணி அமைகிறதா? பிரசாந்த் கிஷோர், ஆமாங்க, ஐபேக் நிறுவனர் பிரசாந்த் கிஷோர் வியூக வகுப்பாளர் நேற்று ரெண்டு மணி நேரத்துக்கு மேல விஜயோட ஆலோசனை நடத்தியிருக்கிறார். நீங்க செய்தியெல்லாம் பார்த்திருப்பீங்க. ஆனால் அதன் பிறகு அவர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்தார் அப்படிங்கிற ஒரு செய்தியும் வருகிறது. அப்போ அஇஅதிமுக விஜய் கூட்டணி அமைய இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுகிறது இயல்பாகவே. சரி, ஒருவேளை அஇஅதிமுக தவெக விஜய் கூட்டணி அமையவில்லை என்றால் வேறு யாரெல்லாம் விஜயோடு கூட்டணி சேர வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுகிறது. அஇஅதிமுக விஜய் கூட்டணி அமைந்தால் அது என்ன மாதிரியான விளைவுகளை, தாக்கங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிற கேள்வியும் சேர்ந்து எழுகிறது. இதை பற்றி எல்லாம் திரைமறைவில் நடந்து கொண்டிருப்பது என்ன? விஜய் யாரோடு கூட்டணி சேர வாய்ப்பு இருக்கிறது? அதிமுக விஜயும் கூட்டணி சேர்ந்தா அது திமுகவுக்கு டஃப் ஃபைட்டா கொடுக்குமா? இவற்றை பற்றியெல்லாம் விரிவாக இந்த காணொலியில் பேச இருக்கின்றோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel வீச்சு. தமிழ் கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள நம்ம போகலாம். இப்போ பிரசாந்த் கிஷோர் உங்களுக்கு தெரியும், வியூக வகுப்பாளர் இல்லையா? முதல்ல அதை பத்தி லேசா பேசிட்டு வியூக வகுப்பாளர்களை பத்தி ஒண்ணு சொல்லணுங்க, தயவுசெய்து அதை கேளுங்க. ஏன்னா அதை பேசிட்டு நான் அந்த கூட்டணிக்குள்ள வரேன். இவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினான்குல பாஜகவுக்கு வியூக வகுப்பாளராக வர்றார். அதாவது நரேந்திர தாமோதரதாஸ் மோடியை ஒரு பெரிய ரட்சகராக சித்தரித்து இந்தியாவையே அவர் தான் காப்பாற்ற போறாரு, மீட்க போறார் அப்படின்னு சொல்லி குஜராத் மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருந்த நரேந்திர தாமோதரதாச பாரதிய ஜனதா கட்சியுடைய பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்தி அன்னைக்கு நடந்த விளம்பரங்கள் அதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா பல கோடி ரூபாய், பல நூறு கோடி ரூபாய் செலவழிச்சு அப்படி பண்ணாங்க. அப்படியே மோடி வந்து அப்படி டெல்லியில இருந்து அப்படி புறாவை பறக்க விடுற மாதிரி ஐம்பது என்ன என்னது அஞ்சே ஆண்டுகள் போதும் இந்தியா வேற லெவல்ல மாறும் அப்படின்னா பயங்கரமா ஜிமிக்ஸ் எல்லாம் காட்டினாங்க. அதுல மோடி வெற்றியும் பெற்று விட்டார். அதன் பிறகு அவரு மோடியோடு அப்புறம் வேற வேற அது ஒரு வேலை மாதிரி ஆக்கிட்டாரு அவரு, கம்பெனி வேலை மாதிரி ஆக்கிட்டாரு. அப்புறம் வேற வேற கம்பெனிகளுக்கு வேற வேற கட்சிகளுக்கு வேலை செஞ்சாருன்னு வைங்க. அப்புறம் அவர் வந்து திமுகவுக்கு வேலை செஞ்சிருக்கிறாரு, மமதா பானர்ஜிக்கு வேலை செஞ்சிருக்கிறாரு, காங்கிரஸ் கட்சிக்கு வேலை செஞ்சிருக்கிறாரு, ஜெகன்மோகனுக்கு வேலை செஞ்சிருக்கிறாரு. எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லைங்க. அதாவது ஐடியாலஜிக்கலா ஒரு ஒரு சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டு அந்த சித்தாந்தத்தில் பயணிப்பவர்களால் மட்டும்தான் உளப்பூர்வமாக அதுக்கு வேலை செய்ய முடியும். இன்னைக்கு கொஞ்ச நாளைக்கு வந்து திமுகவுல வந்து திமுக சார்பா ஒருத்தரால வேலை செய்ய முடியும், ஒரு ஆறு மாசம் கழிச்சு பாஜகவுக்கு சார்பா வேலை செய்ய முடியும், அப்புறம் ஆறு மாசம் கழிச்சு அதிமுக ஆதரவா வேலை செய்ய முடியுங்கிறது இருக்குல்ல, அது அது எப்படி சாத்தியம்னு எனக்கு தெரியல. நான் இதை எல்லா கட்சிகளுக்கும் சேர்த்து சொல்றேன். அந்தந்த கட்சிகள், நான் சொல்றது திமுகவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், மதிமுக, எல்லா கட்சிக்கும் சேர்த்து சொல்றேன். அந்தந்த கட்சிகளினுடைய தலைவர்களை, அந்தந்த கட்சிகளினுடைய கொள்கைகளை வெறிகொண்டு நேசிக்கக்கூடிய தொண்டர்கள் தான் உங்களுக்கு வெற்றியை தேடி தர்றாங்க. நீங்க அதை தயவு செய்து எல்லாரும் மனசுல வச்சுக்கணும். எல்லா கட்சிக்கும் சேர்த்து சொல்றேன். இந்த வியூக வகுப்பாளர்கள்லாம் அது சும்மா உங்ககிட்ட வந்து காசு ஆட்டையை போட்டு போறாங்கிறதா என்னுடைய பார்வை. நான் இப்படி சொல்றேனே, இப்போ வியூக வகுப்பாளர்கள் அப்படின்னு சொன்னா அப்ப இதே பிரசாந்த் கிஷோர் பீகார்ல வெற்றி பெற்றிருக்கணும் இல்லையா? பீகார்ல ஏன் வெற்றி பெறல அவரால? அப்போ அவர் அவர் சொந்தமா ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. யாரு? பீகார்ல அவரே கட்சி ஆரம்பிச்சு போட்டிட்டாரு. அவரால வந்து நாலு தொகுதியில போட்டிட்டாரு இடைத்தேர்தல, நாலுல மூணுல டெபாசிட் காலி, ஒன்னே ஒண்ணுதான் டெபாசிட் மிஞ்சுது, மற்றபடி நான்கு தொகுதியிலும் தோற்று போனார். ரைட், இருக்கட்டும். இப்ப இவரை வந்து எங்க கூட்டு வராங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம நடிகர் விஜயை பார்க்க வர்றாரு. விஜய்க்கு ஏற்கனவே வந்து ஜான் ஆரோக்கியசாமி அவர் தான் வியூக வகுப்பாளராக இருக்கிறார். அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா, மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படின்னு சொல்லி நம்முடைய டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தி ஒரு எலெக்ஷன் நடந்துச்சு, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினாறு. அந்த தேர்தலில் பாமக பெரும் தோல்வியை சந்திச்சதுன்னு உங்களுக்கு தெரியும். இப்படி பாமகவை வந்து ஒரு பெரும் தோல்வியை சந்தித்த பிறகு இவர் வந்து இப்ப விஜய்க்கு களமிறங்கி இருக்கிறார் திரு ஜான் ஆரோக்கியசாமி. அப்புறம் நம்ம ஆதவ் அர்ஜுனா, ஆதவ் அர்ஜுனா பத்தி உங்களுக்கு தெரியும். ஆதவ் அர்ஜுனா வந்து ஒரு நாற்பது ஆண்டு காலம் அரசியல்ல, இல்ல நாற்பது ஆண்டு காலம் இருக்காதா, ஒரு ஒரு முப்பது, ஒரு இருபது ஆண்டு காலம், ஒரு பத்து, அஞ்சு, எனக்கு அஞ்சு வருஷம் கூட இல்லையா, ஒரு வருஷம் இல்லையா, ஆறு மாசம், ஆஹ் ஆறு மாசம், ஆறு மாத காலம் ஒரு நீண்ட அனுபவம் கொண்டவர். ஏன்னா அவர் வந்து விடுதலை சிறுத்தை கட்சியுடைய துணை பொதுச் செயலாளராக, அது ஒரு பெரிய அனுபவம் இல்லையா இல்லையா ஆறு மாச காலம் விசிகாவுடைய துணை பொதுச் செயலாளர். இவங்க எல்லாம் சேர்ந்து இப்ப vijay வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, இது பண்ணிருக்கிறாங்க. ஓகே, இப்ப இதுல பிரசாந்த் கிஷோரும் வந்திருக்கிறார். பிரசாந்த் கிஷோரும் வந்து இவங்களை சந்திக்கிறாரு. சந்தித்த பிறகு அதிமுக பொதுச் செயலாளர் சந்திச்சதாக ஒரு செய்தி. ரைட், இதாங்க. இப்ப இப்ப நம்ம கூட்டணிக்கு வரும். இப்ப இவங்க எல்லாம் சந்திச்சு பேசிட்டாங்க. என்ன பேசியிருப்பாங்க அப்படின்னு யோசிக்கணும்ல. அதிமுக பாஜக நம்ம தவெக கூட்டணி, அதிமுக vijay கூட்டணி அமைஞ்சா அடுத்த ஆட்சி அப்படின்னு பேசியிருப்பாங்க. ஆனா vijay நீங்க நினைக்கிற மாதிரி ஆள் கிடையாது. vijay என்ன நீங்க சாதாரணமா நினைச்சீங்களா? மானஸ்தர். ஏன்னா பிளீஸ் அந்த மாதிரி சீரியஸா பேசும்போது தயவு செய்து அங்க யாரும் இப்படி நீங்க அது நல்லது இல்லை. அங்க ஒரு அண்ணாச்சி சிரிக்கிறார். ஏன் நான் சொல்றேன்னா, vijay வந்து ஊழலை ஒழிக்க வந்தவர். யா ஊழல் அப்படிங்கிறது அவருக்கு பிடிக்காது. அப்ப ஊழலை ஒழிக்க வந்த ஒருவர் எப்படி அதிமுகவோட கூட்டணி சேருவார்? ஏன்னா அஇஅதிமுக ஊழலுக்காக தண்டிக்கப்பட்ட ஆட்சி கட்சி ஆட்சியாக ஆட்சியில இருக்கும் போதே தண்டிக்கப்பட்ட ஒரே முதலமைச்சர் யார் தான்? அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்கள், உங்களுக்கு தெரியும். அப்ப அந்த வழியில் வந்த இப்ப எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ் எல்லார் மீதும் என்ன இருக்கு? ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு. அதனால ஊழல் குற்றச்சாட்டு இருக்கக்கூடிய அஇஅதிமுகவோட vijay ஒருபோதும் சேர மாட்டார். ஏன்னா அவர் மானஸ்தர் அப்படின்னு நான் நம்புறேன். அப்ப ஒருவேளை அதை தாண்டி சேர்ந்துட்டாருன்னா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, மானஸ்தர்னு சொன்னா ரைட், ஓகே, இருக்கட்டும், அது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அப்போ அப்போ ஊழல் கட்சியான அதிமுகவோட சேர வாய்ப்பு இல்லை, பாஜகவோட சேர முடியாது. ஏன்னா பாஜக கொள்கை எதிரின்னு சொல்லிட்டாரு. திமுகவோட சேர முடியாது, ஏன்னா திமுக தான் அரசியல் எதிரி. இப்ப திமுகவோடையும் சேர முடியாது, பாஜகவோடையும் சேர முடியாது, அதிமுகவோடையும் சேர முடியாது. So what? Congress வாய்ப்பு இருக்குல்ல. காங்கிரஸ், பாமக, மதிமுக, வேற கம்யூனிஸ்ட், இந்த மாதிரிலாம் வாய்ப்பு இருக்குது. கரெக்ட், வாய்ப்பு இருக்குது. ஆனா vijay தான் அவங்களோட சேர மாட்டாரே. இப்ப அவங்க சேர விரும்பினாலும், பாட்டாளி மக்கள் கட்சி ஒருவேளை விஜயோடு கூட்டணி வைக்க விரும்பினாலும், காங்கிரஸ் ஒருவேளை விஜயோடு கூட்டணி வைக்க விரும்பினாலும், மதிமுக ஒருவேளை அவங்க விரும்ப மாட்டாங்க, ஒருவேளை விரும்பினாலும் vijay கொள்கை முடிவெடுத்திருக்கிறார்களே இவங்க கூட சேர மாட்டேன்னு. எப்ப சார் எடுத்தாரு அப்படின்னு நீங்க கேக்குறீங்க, எனக்கு புரியுது. எப்ப எடுத்தாரு அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. சார் எடுத்திருக்காரு சார். என்ன எடுத்திருக்கிறாரு? வாரிசு அரசியலை ஒழிப்பேன் சொன்னாரா இல்லையா? வாரிசு அரசியல், அவருக்கு வாரிசு அரசியல் பிடிக்காது இல்ல, அவருக்கு லஞ்ச ஊழல் பிடிக்காது, வாரிசு அரசியல் பிடிக்காது. இப்ப வாரிசு அரசியல், இப்ப பாருங்க, ராகுல் காந்தி யாரு? வாரிசு. பிரியங்கா காந்தி வாரிசு. அப்ப காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி சேர முடியாது. பாட்டாளி மக்கள் கட்சியில அன்புமணி ராமதாஸ் வாரிசு, போச்சா, அங்கேயும் சேர முடியாது. மதிமுக துரை வைகோ வாரிசு. சார் தமாக இல்லையா, அங்கேயும் வாரிசு தானே. ஜி கே வாசன் வாரிசு, ஜி கே வாசன் வந்து ஆஹ் ஆமா அவரும் வாரிசு. அப்போ தமாகாலையும் சேர முடியாது. டிடிவி தினகரன் அவரும் வாரிசு தான். என்னடா இது, இப்போ வாரிசு அரசியலும் சேர முடியாது. இப்ப யாரோட ரைட், டாக்டர் கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன், இவங்கெல்லாம் வாரிசு அரசியல்வாதி அல்ல. இவங்கெல்லாம் அவர்களாகவே எழுந்து நின்று வந்த ஒரு அரசியல்வாதிகள். அவர்கள் வந்து எவ்வளவு திமுக அதிமுக மாதிரி பெரிய கட்சியா சின்ன கட்சியா அது வேற, பட் அவர்கள் வாரிசு அரசியல்வாதி அல்ல. அப்போ நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி வாரிசு அரசியலாக இல்லாத கட்சிகள் இருக்குல்ல, அவங்க வாரிசே இல்லை அப்படிங்கிற மாதிரியான கட்சியோட அவர் வந்து கூட்டணி சேர வாய்ப்பு இருக்கிறது ஆஹ் இல்லையா? வாய்ப்பு இருக்குதானே அப்படி யோசிக்கலாம். ஆஹ் ஒண்ணு. அப்புறம் ஆஹ் பிசிகே பிசிகாவோட கூட்டணி சேர வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுலயும் சிக்கல் இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆதவ் அர்ஜுனா vijay கூட கூட்டணியில இருக்காரு. That means விஜயோட சேர்ந்துட்டார், vijay கட்சியில சேர்ந்துட்டார். vijay கட்சியில சேர்ந்த ஆதவ அர்ஜுனாவுடைய ஒரே கொள்கை என்ன? ஒரே கொள்கை, ஒற்றை கொள்கை, தலித்துகளை அரசியல் மயப்படுத்துவது, அதிகாரத்துக்குள் அமர்த்துவது அப்படின்னு அவர் விசிகால இருக்கும்போது பேசினார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியை விட தலித்துகளுக்கான அரசியல் பிரதிநிதித்துவத்தை, அரசியல் அதிகாரத்தை பற்றி பேசிய, இயங்கிய, போராடிய கட்சி திருமாவளவனை விட அதற்காக போராடிய தலைவர்கள் யார் இருக்கிறாங்க? இவர் இவங்களை விட்டுட்டு அங்க போய் உட்கார்ந்துட்டு என்ன சொல்றாரு? அம்பேத்கரிய கொள்கைகளை நான் நிலைநாட்ட போறேங்கிறார். ரைட், இருக்கட்டும். இப்ப அவருடைய கொள்கை என்ன? தலித் ஒருவரை முதலமைச்சராக்குவது. அப்ப இவர் அங்க போயிட்டார், எங்க தவெக போயிட்டாரு. இப்ப விசிகாவும் தவெகவும் கூட்டணி வைத்தால் விஜயை விட மிகப்பெரிய அறிவாளி, அம்பேத்கரியவாதி, கடும் உழைப்பாளி, வாரிசு அரசியலுக்குள் அடைபடாதவர், ஆகச் சிறந்த ஆளுமை இல்லையா, முனைவர் தொல் திருமா அவர்கள் தலித்.
தலித் மக்களினுடைய நம்பிக்கை நட்சத்திரம். அப்ப முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களைத்தான் நீங்க நினைச்சணும் முதலமைச்சர் ஆக்கணும். ஆதவ் அர்ஜுனா கண்டிப்பா இதுக்குதான் முயற்சி செய்வார் அப்படின்னு நான் உறுதியா நம்புறேன். நீங்க இந்த மாதிரி சீரியஸா பேசும்போது நீங்க சிரிக்க கூடாது. அங்கேருந்து ஒருத்தர் சிரிக்கிறது எனக்கு இங்க கேக்குது. ஆதவ் அர்ஜுனா தவெக விசிகா கூட்டணி அமைந்தால் திருமாவளவன் அவர்களை முதலமைச்சர் ஆக்குவதற்குத்தான் பாடுபடு பாடுபடுவார். பட் vijay ஒத்துப்பாரா? புஸ்ஸி ஆனந்த் ஒத்துப்பாரா? vijay கட்சியினர் ஒத்துப்பாங்களா? அவங்க யாரை முதலமைச்சர் ஆக்கணும்னு நினைப்பாங்க? விஜயத்தான் முதலமைச்சர் ஆக்கணும்னு நினைப்பாங்க. அப்ப அந்த வாய்ப்பும் போச்சு இல்லையா? அப்ப vijay யாரோட தாங்க கூட்டணி சேர்றது? ஒன்னு யோசிச்சா கொஞ்சம் சிரமமான கேள்வியா தான் இருக்குது. இது பகுஜன் சமாஜ் கட்சி, சமாஜ்வாதி கட்சி, வேற யார் இருக்கிறா? திரிணாமுல் காங்கிரஸ் தமிழ்நாட்டுல இருக்கான்னு தெரியல. இந்த மாதிரி கட்சிகளோட நீங்க ஒருவேளை நினைச்சலாம், கூட்டணி அமைக்கலாம். ஆஹ் எள்ளி நகையாடுறதா நினைக்காதீங்க. நான் என்ன சொல்றேன், நீங்க என்ன கொள்கையோட வந்தீங்க, நீங்க அதை உறுதியா இருக்கணும்னு சொன்னா நீங்க யாரோட கூட்டணி சேருவீங்க? அப்போ நீங்க வாரிசு அரசியல்னு திமுக விமர்சித்து விட்டு நீங்க காங்கிரஸோட எல்லாம் போய் சேர முடியுமா? அப்ப நான் திமுகவில் இருக்கக்கூடிய வாரிசு அரசியலை மட்டும்தான் விமர்சிப்பேன், மற்ற கட்சிகளில் இருக்கக்கூடிய வாரிசு அரசியலை நான் விமர்சிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னாலே அது சந்தர்ப்பவாத அரசியல். ரைட். சரி சார், இந்த பட்டியல நீங்க ஒரு முக்கியமான கட்சியை விட்டுட்டீங்க சார் அப்படின்னு நீங்க சொல்றது எனக்கு கேக்குது. எஸ், ஞாபகம் இருக்குது, வர்றேன். தேமுதிக விஜயகாந்த் அவருடைய கட்சி, இன்றைக்கு மரியாதைக்குரிய சகோதரி திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுடைய தலைமையில நடந்து கொண்டிருக்கக்கூடிய தேமுதிக வாரிசு அரசியல் தான். விஜயபிரபா இருக்கிறாரு இல்லையா, அதுவும் சிக்கல். ஆனா அது மட்டும் சிக்கல் இல்லை, அந்த கட்சியில எக்ஸ்ட்ரா ஒரு சிக்கல் இருக்கு. அருமை தம்பி விஜயபிரபாகரன் அவர்கள் இன்றைக்கு செய்தியாளர்கள் சந்திப்புல ஒன்றை சொல்லியிருக்கிறார். நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு தொலைக்காட்சியில நான் அந்த செய்தியை பார்த்தேன். அவர்கிட்ட செய்தியாளர்கள் கேட்கிறாங்க, விஜயோடு கூட்டணி வைப்பீர்களான்னு. அவரு சிரிப்பா சிரிச்சுட்டு அவர் சொல்லியிருக்காரு, எனக்கு சிரிப்பு வருது, நான் உங்களை சிரிக்காதுன்னு சொல்லிட்டு எனக்கு சிரிப்பு வருது. அவர் என்ன சொல்லிட்டாரு தெரியுமா? முதல்ல முதல்ல அவரை போட்டிட்டு தனியா போட்டிட்டு அவர் வாக்கு சதவீதத்தை நிரூபிக்க சொல்லுங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தனித்து போட்டிட்டு பன்னெண்டு சதவீத வாக்கு சதவீதத்தை நிரூபித்தவர். விஜய தனியா போட்டிட்டு முதல்ல அவருடைய வாக்கு சதவீதத்தை நிரூபிக்க சொல்லுங்கள், அதன் பிறகு கூட்டணியை பத்தி பாத்துக்கலான்ட்டாரு. நினைக்கும் போதே மனசெல்லாம் புண்ணாத்தான் இருக்குது. அப்போ விஜயகாந்த் கட்சியிலையும் டோர் க்ளோஸ்டு. இப்ப யாரோட கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்குது? நீங்க கமெண்ட் பண்ணுங்களேன், vijay யாரோட கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நீங்க உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்துச்சுன்னா சொல்லுங்க. அப்புறம் எதுக்கு முதல்ல விஜய்க்கு கூட்டணி இல்லையா? விஜய்க்கு தான் நாற்பது பர்சன்டேஜ் ஓட்டு இருக்கு, ஐம்பது பர்சன்டேஜ் ஓட்டு இருக்குன்னு அவருடைய ரசிகர்கள் எல்லாருமே நம்புறாங்க. அல்ல, அவர் முதல்ல தனித்து போட்டியிடட்டும்.
நான் வந்து விஜயை வந்து குறை மதிப்பீடு செய்யல. விஜய் நிச்சயமாக இளைஞர்களினுடைய ஒரு ஒரு இளைஞர்கள் வந்து பெருமளவு நேசிக்கக்கூடிய ஒரு கதாநாயகன், அதுல எல்லாம் எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனா எனக்கு என்ன ஒரே ஒரு வருத்தம் என்றால், இந்த நிமிடம் வரை அவர் வந்து பெரியாரை இவ்வளவு இழிவுபடுத்திய, பெரியாருக்கு எதிராக தொடர்ந்து பேசக்கூடிய சீமானை கண்டித்தோ அல்லது பெரியாருக்கு ஆதரவாக ஒரு கருத்தை கூட சொல்லலையே அப்படிங்கிற கோபத்துல நான் இந்த விமர்சனத்தை வைக்கிறேன். ஒரு கருத்து வச்சுங்களா நீங்க பெரியாருக்கு ஆதரவாக? ஏன் பெரியாரை கொள்கை வழிகாட்டி என்று சொல்லிவிட்டு பெரியாரை இவ்வளவு தூரம் ஒருவர் தூற்றிக் கொண்டிருக்கிறார், அது காரணமே நீங்க தான். நீங்க அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நீங்க பெரியாரை கொள்கை வழிகாட்டின்னு ஏற்றுக்கொண்டதால தான் அவர் இப்போ அவ்வளவு கடுப்பாயிட்டாரு. என்னடா இது, பெரியாரை இவர் ஏத்துக்கிட்டாரே, இப்ப என்ன பண்ணலாம் அப்படிங்கிற கோபத்துலதான் அவர் வந்து இளைஞர்களுடைய வாக்குகள் எல்லாம் உங்களுக்கு வந்து விடுமோ என்ற அச்சத்துலதான் அவர் உங்களை அடிக்கிறதுக்கு பதில் இப்போ பெரியாரை அடிச்சிட்டு இருக்காரு. அப்ப நீங்க என்ன செய்யணும்? பேசணுமா இல்லையா? ஏன் பேசல அப்படிங்கிற கேள்விக்கு இந்த நிமிடம் வரை தாவேக்காவிலிருந்து யாரிடமிருந்தும் பதில் இல்லை. சோ தவெகவை பொறுத்தளவுல முதல் தேர்தலை நிச்சயமாக நீங்கள் தனித்துத்தான் சந்திக்க வேண்டிய சூழல் இருக்கும். தனித்துதான் சந்திப்பதுதான் உங்களுடைய அரசியல் எதிர்காலத்துக்கும் நல்லது. நான் இது வந்து சீரியஸ் நோட்ல சொல்றேன். ஏன்னா நீங்க தனித்து போட்டிட்டு உங்களுடைய பலம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் நிரூபித்தால் மட்டும்தான் அடுத்த தேர்தலில் உங்களை நம்பி நீங்க ஒருவேளை உங்கள் பலத்தை நிரூபித்து விட்டீர்கள், ஒரு பதினஞ்சு சதவீதத்துக்கெல்லாம் வந்தீங்கன்னா யாரேனும் கூட்டணிக்கு வர கண்டிப்பாக அதை பற்றி பரிசீலிப்பார்கள். அப்படி இல்லை நீங்க முதல் தேர்தலையே ஆறு பர்சன்டேஜ் ஏழு பர்சன்டேஜ் போயிட்டீங்கன்னா பெரிய கட்சிகளோடு நீங்க கூட்டணிக்கு போக வேண்டிய இடத்துக்கு வருவீங்க. அவ்வளவுதான். கடையை மூடிட்டு போனா அவன் நமக்கு அடிமை, திறந்து வச்சுதான் நம்ம அவனுக்கு அடிமைன்னு வடிவேலு சொல்றாருல, அந்த மாதிரிதான். பதினஞ்சு பர்சன்டேஜ் தாண்டிட்டீங்கன்னா மற்ற கட்சிகள் உங்களோட கூட்டணிக்கு வருவாங்க. பத்து பர்சன்டேஜ் கீழே போயிட்டீங்கன்னா ஏழு பர்சன்டேஜ் வரைக்கும் வரலாம். என்னுடைய கணிப்பு நாலு டு ஏழு பர்சன்டேஜ். அப்படி இருந்துச்சுன்னா நீங்க பார்கெனிங் பண்ணலாம். எப்படி திரு விஜயகாந்த் அவர்கள் அஇஅதிமுகவோடு கூட்டணி வைத்தாரோ அந்த மாதிரி திமுக அல்லது அதிமுக ரெண்டு கட்சியில ஏதேனும் ஒரு கட்சியோட நீங்க கூட்டணி வைக்கலாம். இதை நோக்கித்தான் நகரும் தமிழ்நாடு அரசியல் என்பதை தெளிவாக தெளிவுபடுத்தி விட்டு பிரசாந்த் கிஷோர் இன்னும் எல்லாரும் சேர்ந்தாலும் மக்கள் தான் இறுதி எஜமானர்கள். மக்களை சிந்திங்க, மக்களை நம்புங்க, சொந்த கட்சி தொண்டர்களை நம்புங்கள். எல்லா கட்சியும் சொல்றேன், அவரவர் கட்சி நிர்வாகிகளை, அவரவர் கட்சி தொண்டர்களை நம்புங்க, சித்தாந்தங்களை நம்புங்க. நீங்க எந்த சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்களோ அந்த சித்தாந்தத்தின் மீது பிடிப்பு வைத்து மக்களிடம் உங்கள் சித்தாந்தங்களை, நீங்கள் செய்த உங்களுடைய கொள்கைகளை எடுத்துச் சொல்லுங்கள். மக்கள் நிச்சயம் ஏற்றுக்கொண்டால் அதுக்கப்புறம் இந்த வியூக வகுப்பாளர்கள்லாம் தேவையில்லை என்பதையும் சொல்லி தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.